அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த மேடைக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த திரைப்படத்திற்கும் எனக்கும் தொடர்பு இருக்கிறது. பொதுவாக ஒரு இசை வெளியீட்டு விழாவிற்கு போனோம்னா ஒரு சிறப்பு அழைப்பாளராக இருப்போம். அந்த படத்தோடு நமக்கு எந்த தொடர்பும் இருக்காது, அந்த நபர்களோடு மட்டும் தொடர்பு இருக்கும். ஆனால் இந்த விழாவை அப்படி சொல்லிட முடியாது. இந்த படத்தை, Aadhaar படத்தை இயக்குனர் ராம்நாத் வந்து தன்னுடைய முதல் திரைப்படமான திருநாள் கதையை என்கிட்ட வந்து சொன்னார், நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முதல் பட இயக்குனர் கதையாக மட்டும் சொல்லாமல் அப்போவே நாலு சாங் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருந்தார். ஸ்ரீகாந்த் தேவாவுடைய இசையில் வந்து அந்த நாலு சாங்கை என்கிட்ட போட்டு காமிச்சார். ஆனால் இப்படி ஒரு பாட்டெலாம் இருக்குது, நீங்கள் பண்ணணும், ஒரு அருமையான பேக்ட்ராப்பில் அந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ அன்றைக்கு அந்த திரைப்படத்தில் நடிக்க முடியாத ஒரு சூழல். அதுக்கப்புறம் அவர் ஜீவா வச்சு அந்த படம் பண்ணார். ரெண்டாவது இந்த திரைப்படத்தை Aadhaar கதையையும் அவர் முதல்ல எடுத்துகிட்டு என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தார். ஆனால் இந்த தடவை ஒரு வேறு லெவலில் ஒரு கதை பண்ணியிருக்கேன் நான், நீங்கள் கேளுங்க அப்படின்னு கதையை சொன்னார். கதை கேட்டால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் யார் நடிக்கிறா அப்படின்னு கேட்டால் பாரதி ராஜா சார் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே, பாரதி ராஜா சார் கூட நடிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா பாரதி ராஜா சார் கூட நடிக்கிறது என்பது தமிழ் Cinema வில் இப்போ நான் அவர்கிட்ட அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், விழாவுக்கெலாம் போக முடியலை, நான் ரொம்ப டயர்டாக இருக்குது, நிறைய அஞ்சாவது ஃபங்க்ஷன் வரேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், தமிழ் Cinema வில் கொண்டாடுவதற்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே கலைஞர் நீங்கள் தான், அதனால் வேறு வழி இல்லை சார், அந்த ஹானர் பண்ணியே ஆகணும், நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்க. அப்போ பாரதி ராஜா சார் கூட இனிமேல் எப்போ நம்ம திரைப்படத்தில் போய் நடிக்க போகிறோம், அவர்கிட்ட வேலை செய்கிற வாய்ப்பு கிடைக்கல, அப்போ நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்தி கொள்ளணுன்ற எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே இருக்குது. ஏன்னா அவர் இப்போ இல்லை, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை குற்றப்பரம்பரை பண்ணுவோம் பண்ணு பண்ணுவோமாடான்னு கேட்டார். ஒரு நாள் கூப்பிட்டு, நீங்கள் பார்க்குற பாரதி ராஜா இல்லை, அதில் வந்து பேக்காமன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அதை உட்காந்து எனக்கு நடித்து காமிச்சார். அந்த வயசான அந்த தாத்தாவுடைய கேரக்டர் நடித்து காமிச்சார். இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அவ்வளோ பிரமாதமான ஒரு நடிப்பு. நான் சும்மா அவரை புகழ்வதற்காக சொல்லலை, அப்படி ஒரு கலைஞன் இன்னும் வெளியவே வரலன்றதான் உண்மை, மறுக்க முடியாத உண்மை.
ஒரு மார்லன் பிராண்டோ உட்கார்ந்த இடத்துல ஒரு நடிப்பை எப்படி காட்ட முடியுமோ அவ்வளவு தெள்ள தெளிவாக இருந்தது. இப்போ பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவருக்குள்ளே இருக்குது. அப்போ கேட்டார், குற்ற பரம்பரை பண்ணுவோம்டா, அந்த தாத்தா கேரக்டர் நான் பண்ணுறேன், பேக்காமன் கேரக்டரு, நீ அந்த போலீஸ்காரன் நான் பண்ணுன்னார். ஆ சரி சார் பண்ணுவோம் சார். அதற்கு பின்னால் வந்து டேய் சிகப்பு ரோஜாக்களை ரீமேக் பண்ணலான் இருக்கேன், பண்ணுவோமா அப்படின்னு. அதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அவரை போல் ஒரு அவர் மனதளவில் இன்னும் இளைஞன் தான். அது இப்போ கூட உட்கா இப்பவும் என்கிட்ட அவரை தான் சொன்னார், மு டயர்டாக இருக்குது, ஆனாலும் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. இது எப்படி சொல்ல முடியும்னு தெரில. டைட்டில் சொன்னார், ஹீரோ யாருன்னு சொன்னார், ஹீரோயின் தேடிக்கிட்டு இருக்காராம், இப்பவும் அந்த தகவல் சொன்னார். ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒரு கலைஞனோட பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு ரெண்டாவது முறையும் மிஸ் ஆனது. இப்போது ஆதாரம் அதே போல் வ வந்தது தான் அந்த. ஆனால் அப்பவும் வேறு ஒரு சூழலில் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இந்த படத்தின் பாடலாசிரியரை பற்றி சொன்னாங்க, யுரேகாவை பற்றி. யுரேகா வந்து என்னுடைய மதுரையைச் சேர்ந்த நண்பர். மதுரை வீதிகளில் ஒன்றாக நாங்கள் சுற்றித் திரிந்த காலங்கள் இருக்குது. அதனால் யுரேகாவினுடைய அன்பு அழைப்பும் இந்த விழாவுக்கு நான் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. இப்போ எனக்கு என்ன இங்கே வந்த உடனே இந்த பாடல் காட்சி, இந்த டிசைன், இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும் பொழுது நம்ம நிறையா தடவை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, ராம்நாத்துக்கிட்ட ஒவ்வொரு முறையும் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த முன்னோட்டம் ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த தடவை கதை சொல்லும்போது கதையெல்லாம் சொல்லாத டேட் எப்போன்னு கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ராம்நாத்துக்கிட்ட ஒரு வேகம் இருக்குது, எப்படியாவது ஒன்றை செஞ்சிடணும் அப்படின்னு. கொஞ்சம் அதை நிறைய பேசிக்கிட்டே இருப்பார். ஆனாலும் அவருக்குள்ளே இருக்கிறது வந்து அந்த தாகம், எப்படியாவது ஒரு வெற்றி கொடுத்துடணும், எப்படியாவது ஒரு நம்ம நம்ம எந்த இடத்தை அடைய வந்தோமோ அந்த இடத்த அடைஞ்சிடணும்னு. அதற்கு உண்டான தகுதி இந்த படத்துக்கு இருக்கிறதா நம்புகிறேன். ராம்நாத், வாழ்த்துக்கள், நீங்கள் வெற்றி அடையணும். எப்படி பாரதி ராஜா சார் கூட நடிக்கிறதுக்கு ஒவ்வொரு முறையும் வாய்ப்பு தவறிக்கிட்டு இருக்கோ, அதுபோல் இனியா கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் எனக்கு தவறிக்கிட்டே இருக்குது. இது ரெண்டாவது முறை நினைக்கிறேன் நான். முதல் முறையாக அந்த உட்காந்துருக்கார் எங்கள் இயக்குனர் தான் பாரதி ராஜா அவர்கள். டேய் அவளை முதுகில் தூக்கிட்டு ஓடுறா அப்படின்னாரு. சார் தாங்காது சார் உடம்பு. தேனியில் வச்சு அன்னக்கொடியும் கொடி வீரனுக்குமான ஃபோட்டோ ஷூட்டில் நானும் இனியாவும் சேர்ந்து பண்ணியிருந்தோம். அப்புறம் நான் அதில் நடிக்க முடியாத சூழல். அப்புறம் கதை மாற்றிட்டாங்க டைரக்டரு, அப்பவும் மிஸ் ஆயிடுச்சு, இப்போவும் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இந்த படம், இந்த இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லோருடுமே எனக்கு தொடர்பு இருக்குது. தேவா சார் நான் வந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது ஸ்ரீகாந்த் தேவா பற்றி சொன்னார், நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கையாக நம்ம சொன்னார், கோபமான்னு சொல்லிட்டு, நீ மெலடி பண்ணணும்னு சொல்லிட்டு. தேவா சார் சொன்னது மறுக்க முடியாத உண்மை. ஸ்ரீகாந்த் தேவா, நீங்கள் பண்ணின பாடல்கள்லேயே இப்போ இந்த பாட்டு மிகச்சிறந்த பாடலாக இருக்குது.
அப்படி ஒன்றும் தேவா சார் வந்து சும்மாலாம் புகழ்ந்துட மாட்டார். அவர் நல்ல திறமையாய்த்தான் புகழ்வார். அவர் சரியாக தான் சொன்னார். ஏன்னா தேவாவோட ஒர்க் பண்ணுறதும் எனக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு படம் பண்ணோம் ஸ்ரீகாந்த். நான் தேவான்னு சொன்னது ஸ்ரீகாந்த் தேவாவை, நீங்கள் அவரை நினச்சிடக்கூடாது. ஆமாம், ஸ்ரீகாந்த் தேவாவை வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு படம் ஆதிபவன் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே கம்போசிங் போனோம். கம்போசிங் பண்ணிவிட்டு வேறு ஒரு டைரக்டரை வச்சு எடுக்கிறதுக்கு, அந்த டைரக்டர் அதுக்கப்புறம் செட் ஆகலை, அது நடக்காமல் போயிடுச்சு. ரெண்டு சாங் கம்போஸ் பண்ணோம் ஈசிஆரில் உட்காந்து. அவ்வளோ ஒரு எனர்ஜியை வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அந்த உடம்புக்கும் அந்த எனர்ஜிக்கும் அந்த துள்ளலுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் சவுண்டு சொல்லும்போதே பெரிய சவுண்டாக தான் இருக்கும். அதனால தான் தேவா சார் சொன்னார், நீ மெலடி போ அப்படின்னு. ஸோ அதனால் இனிமேல் மெலடியில் நீங்கள் சிறப்பாக பண்ணுங்கள். அப்புறம் மிக முக்கியமான தகவலை வேறு இங்கே சொல்லிட்டு போனார். படத்தில் பாடல் காட்சியே இல்லை, எடுத்த படத்துக்கு நான் ஒரு பாடலை உருவாக்கினேன்னு. எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவில் அந்த மாதிரியாக உருவாக்கி தந்தவர் இசைஞானி மட்டும்தான். இசைஞானிக்கு பின்னாடி அப்படி ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, வாழ்த்துக்கள். மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் ராம்நாத் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இறுதியாக ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்லிட்டு விடைபெறலான் இருக்கேன். Arun pandian சார் பேசும்பொழுது இங்கே நிறைய தகவல்கள் சொன்னார். தமிழ் சினிமாவை பற்றி சொன்னார், தமிழ் சினிமாவின் மீது உள்ள கோபத்தை சொன்னார், நடிகர்களுடைய சம்பளத்தை பற்றி சொன்னார். அது வந்து அவர் தயாரிப்பாளராக இருந்திருக்காரு, அதனால் அது அவருடைய பிரச்சனை. அது தொண்ணூறு சதவீதம் கொடுத்தாங்களா எண்பது சதவீதம் கொடுத்தாங்களான்றதுலாம் நமக்கு தெரியலை. ஏன் கொடுக்குறாங்கன்றதான் நம்ம கேள்வி. முதல்ல ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னு சொல்லக்கூடாது, நம்ம ஏன் கொடுக்குறோன்றதுலேருந்து தான் தொடங்குது. ஆனால் அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தையை சொன்னார், அதை தவறுதலாக சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். Tamil Cinema எல்லா வகையிலையும் பின்தங்கி இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை நான் ஏற்க மறுக்கிறேன். இந்தியாவிற்கே முன்னோடி Tamil Cinema தான். ஒரு நாளும் Tamil Cinema பின்னோக்கி போகாது. ஒரு ஆர்ஆர்ஆரையோ ஒரு கேஜிஎஃப்பையோ வச்சுக்கிட்டு நீங்கள் எடை போட்டீங்கன்னு சொன்னால், அந்த காலத்தில் சந்திரலேகா எடுத்துட்டோம். அந்த சந்திரலேகாவுக்கு இணையாகவோ, ஆயிரத்தில் ஒருவனும் நாடோடி மன்னனுக்கு இணையாகவோ, உலகம் சுற்றும் வாலிபனுக்கு இணையாகவோ, அல்லது சமூக படைப்புகளோ அல்லது எளிமையான படைப்புகளுக்கு இணையாகவோ தமிழ் சினிமாவின் படைப்புகளுக்கு ஈடு இணையே கிடையாது. அதனால் பின்தங்கி இருக்கிறோன்னு சொல்ல அந்த வார்த்தை மட்டும் என்னால் ஏற்கவே முடியலை. Tamil Cinema என்றைக்குமே முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. அது ஒவ்வொரு காலகட்டத்தில் வணிக ரீதியான சினிமாவாக மாறும் பொழுது எல்லா காலகட்டத்திலையும் ஹீரோக்கள் பின்னாடி Cinema இருந்திருக்கு. பாரதி ராஜா சார் பதினாறு வயதில் பண்ணும்போதும் இருந்திருக்கு, அவர் கிழக்கு சீமையிலே பண்ணும்போதும் இருந்திருக்கு, இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஆனால் அது கிழக்கு சீமையிலேயோ கருத்தம்மா வருவதற்கோ தடையாக இருந்தது கிடையாதுன்றதான் ரொம்ப முக்கியமானது. அது ஒரு பக்கம் கமர்ஷியல் Cinema இருக்கும். அதனால் Tamil Cinema எல்லா வகையிலையும் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் தான் மற்ற மொழிகளில் போயிருக்காங்க. இதே ராஜமௌலி அவர்களே தன்னுடைய ட்ரிபிள் ஆர் படத்திற்கு வந்து தன்னுடைய விளம்பரத்தில் வந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது எங்களுடைய தாய் வீடுன்னு சொல்கிறார். தமிழ் சினிமாவே எங்களுடைய தாய் வீடு, நாங்கள் அதை பார்த்து பிரமிக்கிறோம், இன்னும் கற்றுக்க வேண்டியது தமிழ் சினிமாவிட்டிருந்து நிறைய இருக்குன்னு சொல்கிறார். அதனால் ஒரு சில படங்களின் வெற்றியை வைத்துவிட்டு தமிழ் சினிமாவை எடை போட்டு விட வேண்டாம். tamil cinema என்றைக்கும் தலை நிமிர்ந்து நிற்கும். தலை நிமிரச் செய்கிற வேலையை தமிழ் கலைஞர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக தயாரிப்பாளர் திரு தேனப்பன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
நான் கருணாஸ் கருணாஸ் முடிச்சுட்டு நீங்கள் அப்புறம் சொல்லிடுங்க. இல்லை இல்லை இல்லை, கருணாஸை மட்டும் சொல்லாமல் விட்டுட்டேன். நான் நீங்கள் சொல்லுங்கள். கருணாஸ் வந்து எனக்கு உங்களை விட எனக்கு நெருக்கமாக தெரியும். முதல் முதல்ல ஒரு மேடை இசைக்கலைஞனாக அவர் வந்து ஒரு புதுமுக நடிகராக நந்தா திரைப்படத்திற்கு தேர்வு செய்ய வரும் வரும்போதில் இருந்து அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் பார்த்துட்ருக்கேன் கருணாஸை. அங்கேருந்து ஒரு நகைச்சுவை நடிகராக வந்து அதற்கு பின்னால் வந்து ஒரு அரசியல்வாதியாகி ஒரு இயக்கத்தை நடத்தி அதற்கு தலைவராக இருந்து இன்னும் பல்வேறு சமூக விஷயங்களில் கலந்துக்கிட்டாலும் கருணாசுடைய முகத்தில் திரைக்கு வந்து அந்த குணச்சித்திர கதாபாத்திரம், அந்த ஒரு வெள்ளந்தியான ஒரு யதார்த்தமானது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படியே பொருந்தது. அது இந்த ஸ்க்ரீனில் நல்லா தெரியுது. நான் இந்த படத்துக்காக மட்டும் சொல்லலை, சங்கத்தலைவன் ஒரு படம் பார்த்தேன் வெற்றிமாறனுடைய தயாரிப்பில். நான் பார்த்துட்டு சொன்னேன், நான் கனி தான், சமுத்திரகனி தான் ஹீரோ, கருணாஸ் வந்து ஒரு கேரக்டர். நான் வெற்றிமாறன்ட்ட சொன்னேன், தப்பாக எடுத்துக்காதீங்க வெற்றி, சமுத்திரகனி போட்டவை கம்மியாக போட்டு கருணாஸை பெருசாக போடுங்க, இந்த படத்துக்கு ஒரு புது கலர் கிடைக்கும், கருணாஸ் அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கருணாஸ் வந்து நாகேஷ் அவர்களுக்கு பிறகு மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராக கருணாஸ் உருவாயிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.